Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு உருளைக்கிழங்கு மசாலா கறி வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்பவே புதிய சுவையில் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறேன். இது வந்து சப்பாத்திக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு சைடிஷாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு நல்ல ஒரு மசாலா கறி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, குடமிளகாய், வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலா வந்து இப்போ நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்திருக்கேங்க. மல்லி வந்து சேர்த்தலாம், மல்லி தூள் சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மல்லி சேர்த்தலைங்க. நீங்கள் மல்லி சேர்த்துற மாதிரி இருந்தால் இது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லாவே வறுத்துட்டேங்க. இதை எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா இதனோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு செய்யும்போது இதனோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சுங்க. ஒரு வரமிளகாய் வந்து கிள்ளி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அதாவது தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாங்க. இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். மூணு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே ஒரு குடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைமில் வந்து அடுப்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க. இதுக்கு அதிகமான தண்ணி வேண்டாம், லேசாக தெளித்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பு வந்து மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். நல்லா வெந்து வரட்டுங்க.
இப்போ நம்ம கிரேவி எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாங்க. இடையில ஒரு ரெண்டு டைம் எடுத்து பரட்டி விட்டுருந்தேங்க. நம்ம அந்த தெளித்து விட்ட தண்ணியே பாருங்கள் இன்னும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் அடுப்பு வந்து ரொம்பவே குறைச்சி வச்சுருக்கேன். அந்த அதுலேயே நமக்கு வந்து இந்த மாதிரி வெந்து வந்துச்சுன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டுடலாம். நான் இடையில திருப்பி ஒரு ரெண்டு டைம் நல்லா பரட்டி விட்டேங்க. ஏன்னா ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து நல்லா மாவு மாதிரி இருக்கும், டக்குன்னு வெந்துடும். ஒரு சிலது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் வந்து நான் திருப்பி கொஞ்சம் ஒரு கையளவு மட்டும் தண்ணி தெளித்து விட்டேங்க. இப்போ இந்த அளவு கிரேவி இருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுனா தான் நம்ம சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு கிழங்கும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. ஒரு நிமிஷம் நல்லா விட்டுட்டேங்க. கிரேவி வந்து நல்லாவே வந்திருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் பிச்சு போட்டுக்கலாங்க. மல்லி இலைகள் இருந்தால் நீங்கள் மல்லி இலையை சேர்த்துங்க. என்கிட்ட இன்றைக்கி மல்லி இலை இல்லை, மழை நல்லா பெஞ்சிட்டு இருந்ததுனால கடைக்கும் போக முடியலைங்க. அதனால் கருவேப்பிலை போட்டாச்சு. ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாங்க. இந்த மசாலாவுக்கு இந்த பெப்பர் சேர்த்தணுன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வதக்கணும் அப்படின்னு சொன்னால் ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இது சப்பாத்திக்கு வந்து இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் உருளைக்கிழங்கு மசாலா கறி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மசாலா நான் சேர்த்துன மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் அடிக்கடி சப்பாத்திக்கு செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாவில் வச்சு இந்த மாதிரி ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இது வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப அழுத்துனீங்க அப்படின்னா ஒட்டிகிட்டே வர மாதிரி வரும். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா வரும். பார்த்திங்கன்னா இப்போ சப்பாத்தி வந்து இந்த அளவுக்கு நம்ம லேசாக தேய்ச்சிருக்கோங்க. இது இப்படியே மடிச்சுக்கலாங்க. சின்ன சின்னதாக மடிக்கும்போது மடித்து தேய்ச்சோம் அப்படின்னா இந்த லேயர் வந்து நல்லா ஃபார்ம் ஆகி வரும். நம்ம சாப்பிடும்போது குழந்தைகளுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுற்றி வச்சு திருப்பி கொஞ்சம் மேலே மாவு சேர்த்திட்டு இப்போ நம்ம சப்பாத்தி இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம். நம்மளுக்கு தவா வந்து நல்லா சூடாயிட்டு இருக்குங்க. இப்போ இதில் சேர்த்திடலாம். கொஞ்சமாக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க.
அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அதாவது கல் சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சப்பாத்தி வந்து நல்லா வெந்து வரும். பார்த்தீங்களா, நல்லா மேலே எப்படி பபுள்ஸ் வந்துருக்குது. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, ரெண்டு சைடுமே நல்லா இந்த மாதிரி வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதியும் செஞ்சுட்டு பார்க்கலாங்க. நம்ம சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்மளோட சப்பாத்தி எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்படி பிச்சு பார்த்தோன்னா அந்த லேயர் கரெக்டாக தெரியும் பார்த்தீங்களா? பாருங்க. இந்த சப்பாத்திக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலா வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அப்படியே அந்த மசாலாவோடு சேர்த்து அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். லேயர் சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலா கறியும் நல்லா அட்டகாசமான சுவையில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.